Hi friends, welcome to VIP Varshini channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கடைகளில் இருக்கிற மாதிரி சின்ன murukku எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். இந்த முறுக்குக்கு நான் கொஞ்சம் கூட உளுந்தே சேர்க்காம தான் செய்ய போகிறேன்.
வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். murukku பண்ணுறதுக்கு நான் வந்து 2 கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்துக்கிறேன். இந்த மாவு பார்த்திங்கன்னா வீட்டிலையே அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மாவு தான் இது. உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா என்னோடய சேனலில் வந்து நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். பச்சரிசி மாவு எப்படி அரைக்கணும் பக்குவம் நான் எல்லாமே கொடுத்துருக்கேன். கொஞ்சம் போய் அந்த வீடியோஸை பார்த்துட்டு இதே மாதிரி நீங்கள் மாவு அரைச்சி எடுத்துக்கோங்க. 2 கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். இந்த 2 கப்பு பச்சரிசி மாவு பார்த்திங்கன்னா அரை கிலோ ரேஷியோ கிட்ட நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து 1 கப்பு அளவு ரேஷியோவில் கூட பண்ணலாம், 250 கிராம் வரும். நான் வந்து அரை கிலோ மாவில் தான் இன்றைக்கி நான் செஞ்சு காமிக்க போகிறேன். மாவு வந்து நல்லா இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு இந்த snacks பண்ணுறது கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் குறை குறை இருந்தாலும் நமக்கு murukku வந்து புளிய கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி பக்குவமாக பார்த்து அரைச்சிக்கோங்க. வீட்டில் இருக்கிற பச்சரிசி மாவும் யூஸ் பண்ணிக்கலாம். கடைகளில் நமக்கு பேக்கெட் மாவு விற்கிறாங்க, அந்த மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா வந்து murukku மாவு கூட கடையில் விற்கிறாங்க, அந்த மாவு கூட எடுத்துக்கலாம். பச்சரிசி மாவோட கொஞ்சம் பொரிகடலையும் நான் வந்து ஆட் பண்ணி தான் murukku நான் செஞ்சு காமிக்க போகிறேன். அதனால் பொரிகடலை சேர்த்துக்கலாம். 100 கிராம் அளவுக்கு பொரிகடலை ஆட் பண்ணிக்கலாம். அரை கிலோ மாவுக்கு 100 பொரிகடலை நான் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு ரேஷியோ படி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு murukku நல்லா கிறிஸ்பினஸ்ஸாக இருக்கும். அளவும் ரேஷியோ கரெக்டாகவும் இருக்கும். இந்த முறுக்குக்கு கொஞ்சம் கூட உளுந்தே சேர்க்காம பச்சரிசி மாவும் பொரிகடலை மட்டும்தான் நான் சேர்த்து செய்ய போகிறேன். எந்த அளவுக்கு கிறிஸ்பினஸ்ஸாக இருக்குது நீங்களே பாருங்கள். இந்த பொரிகடலை வந்து லைட்டாக பேனில் வந்து இந்த மாதிரி வறுத்துக்கலாம். ரொம்ப வறுக்க வேணாம், லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வறுத்திங்கன்னா போதும். நமக்கு அந்த பொரியலில் ஹீட் இருந்துச்சுன்னா போதும். இந்த மாதிரி நீங்கள் வறுத்துட்டு நீங்கள் அதை அரைச்சி அந்த பவுடரை நீங்கள் சேர்க்கும் போது முறுக்கோட கிறிஸ்பினஸ் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வறுத்துட்டு செய்யும்போது முறுக்கில் இருக்க பச்சை வாசனை எல்லாமே போயிடும். snacks சாப்பிடும்போது நமக்கு நல்லாயிருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம வந்து பொரிகடலை ஃபுல்லாக லைட்டாக வறுத்தாச்சு. வறுத்ததை ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி ஆற வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரன்னு அரைக்காமல் நல்ல நைஸாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஜலிச்சு எடுக்கும் போது கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக வரும். நான் வந்து பச்சரிசி மாவும் பொரிகடலையும் ரெண்டையுமே ஜலிச்சு தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். ஜலிக்காமலும் பண்ணலாம், ஆனால் murukku வந்து கொஞ்சம் வெடிக்கிற பயமும் இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் ஜலிச்சு நான் சேர்த்துக்கிறேன். பச்சரிசி மாவு நான் வறுக்கவே இல்லை, அப்படியே நான் ஜலிக்க மட்டும் தான் செய்கிறேன். பச்சரிசி மாவை வறுத்தும் செய்யலாம், வறுக்காமலும் செய்யலாம். உங்களுக்கு வறுத்து சேர்த்தா பிடிக்கும்னா நீங்கள் வறுத்து கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து வறுக்காமல் சேர்த்து தான் ஜலிச்சு எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் நம்ம வந்து பொரிகடலை நம்ம மிக்சியில் அரைச்சிருந்தோம் பாருங்கள், அந்த மாவையும் சேர்த்து இதோடு சேர்த்து ஜலிச்சிக்கலாம். ரெண்டு மாவையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி தான் செய்ய போகிறோம். அதனால நான் அதே பிளேட்லேயே நான் வந்து ஒன்றா மாவெல்லாம் ஜலிச்சு எடுத்துக்கிறேன். அரைச்சதில் எந்த அளவுக்கு வேஸ்டேஜ் இருக்குது பாருங்கள். இதை நம்ம அப்படியே தூக்கி போட்டுடலாம்.
பச்சரிசி மாவும் பொரிகடலை மாவும் நம்ம ஜலிச்சு எடுத்திருக்கோம். இதை அப்படியே மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். பச்சரிசி மாவு 1/2 கிலோ எடுத்திருக்கேன். பொரிகடலை 100 கிராம் எடுத்திருக்கேன். மொத்தம் 600 கிராம் கிட்ட நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இதே நீங்கள் வந்து கம்மியான குவான்டிட்டியில் கூட பாதி கூட எடுத்து கூட செய்யலாம். முறுக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். கட்டி பெருங்காயமாக இருந்தால் தண்ணியில் கரைச்சி கூட சேர்த்துக்கோங்க. நான் தூள் பெருங்காயம் தான் எடுத்திருக்கேன். ஃப்ளேவருக்காக சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் டைஜஷன் ஆகும். சீரகம் தான் போடணும் இல்லை, எள்ளு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஓமம் அந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து சீரகம் மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு முறுக்குக்கு தேவையான ஆயில் நம்ம ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணும்போது அந்த ஆயிலே நான் எடுத்து மாவில் நான் மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் பட்ரு அந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு ஹீட் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் முறுக்குக்கு சேர்த்துருக்க அந்த எண்ணெயை நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். ரீஃபைண்ட் ஆயில் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். எந்த ஸ்மெல்லிங் இல்லாத எந்த ஆயில் வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஸ்நாக்ஸில் வந்து ஃப்ளேவர் எதுவுமே இல்லாமல் இருக்கும். என்ன மாதிரி நீங்களும் ஆயில் சேர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஆயிலை வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடான எண்ணெய் தான் சேர்க்கணும், ஆறுன எண்ணெயை சேர்க்கக்கூடாது. நீங்கள் எந்த அளவுக்கு சூடாக எண்ணெய் சேர்க்குறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு murukku நல்லா கிறிஸ்பினஸாக இருக்கும். சேர்த்ததுக்கப்புறம் கரண்டியில் வந்து இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை ஃபுல்லாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாவு வந்து லூஸாக பிசையணும், டைட்டாக மட்டும் பிசைஞ்சிடாதீங்க. எந்த அளவுக்கு லூஸாக பிசையுமோ அந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கோங்க. ஏன்னா நமக்கு மாவு பிசைஞ்சதுக்கு அப்புறமும் கொஞ்சம் இறுக்கம் கொடுக்க ஆரம்பிக்கும். லூஸாக பிசைஞ்சினா நமக்கு murukku குழவியில் போட்டு murukku போடவும் நமக்கு கொஞ்சம் கை வலிக்காமல் ஈஸியாகவும் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி சேர்த்து சேர்த்து மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சேர்க்கும் போதே அளவாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, நிறைய சேர்த்துடாதீங்க தண்ணி. ஏன்னா திரும்பவும் நம்ம வந்து ஆயில் ஹீட் பண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கும். அதனால் சேர்க்கும் போது தண்ணி பார்த்து அளவாக சேர்த்துட்டு மாவை ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சிக்கலாம். கெட்டியாக சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா உருண்டையாக அதை உருட்டி எடுக்கணும். பிசைஞ்சிட்டு இருக்கும்போது உப்பு நான் பார்த்தேன், எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால நான் உப்பு கொஞ்சம் ஒரு 1/2 டீஸ்பூன் மட்டும் திரும்பவும் ஆட் பண்ணிக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் விட்டுருங்க. எனக்கு உப்பு கம்மியாக இருக்கிறதுனால திரும்பவும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு வந்து முன்னாடியே போட்டுட்டோம், நெக்ஸ்ட்டு நம்ம போடும்போது லைட்டாக நமக்கு மிக்ஸ் ஆகாதுன்னு நீங்கள் நினைக்கலாம். அந்த மாதிரிலாம் இல்லை. நம்ம வந்து திரும்பவும் ஃபுல்லாக மாவு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம பிசைஞ்சு எடுக்கும்போது அந்த உப்பு எல்லாமே நமக்கு மாவில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகி நமக்கு கரெக்டாக வந்துடும். மாவு எல்லாமே பிசைஞ்சு வச்சாச்சு. இதை நம்ம தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம murukku புளிய ஆரம்பிச்சிடலாம். உடனேயும் செய்யலாம், கொஞ்சம் நேரம் கழிச்சும் செய்யலாம். கொஞ்சம் நேரம் ஊறுச்சுன்னா நமக்கு கொஞ்சம் murukku மாவு சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி ஊற வைக்கிறேன். 1/2 அன் ஹவர் கிட்டே ஆயிடுச்சு. தட்டை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். மாவு எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். ஊறினதுக்கப்புறம் மாவை தொட்டு பார்க்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை நம்ம அப்படியே கால்வாசி மட்டும் மாவை எடுத்துட்டு murukku குழவியில் சேர்த்துக்கலாம். மீதி இருக்கிற மாவை கண்டிப்பாக தட்டு போட்டு மூடிடுங்க. மாவு காஞ்சிச்சுன்னா நமக்கு திரும்ப தண்ணி ஊற்றி பிசைகிற மாதிரி இருக்கும். அதனால் தட்டை போட்டு மூடி வச்சுக்கலாம். murukku குழவியில் நமக்கு வந்து ஒரு 7-8 அச்சு கிட்ட கொடுப்பாங்க. நான் வந்து சின்ன சின்னதாக ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள், அந்த அச்சு யூஸ் பண்ண போகிறேன்.
நான் இன்றைக்கி சின்ன murukku தான் செஞ்சு காமிக்க போகிறேன். சின்ன murukku செய்கிறதுனால அந்த கார்னரில் ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள், அது ஃபுல்லாக செல்லோ டேப்பால் ஃபுல்லாக நான் கவர் பண்ணிக்கிட்டேன். உள்ளே இருக்குது பாருங்கள், அந்த ஹோல்ஸில் மட்டும் தான் murukku போட போகிறேன் நான் இன்றைக்கி. ஸோ தேவையான அளவுக்கு லைட்டாக அந்த கரண்டியில் வந்து ஆயில் மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். கரண்டியில் வந்து லைட்டாக மாவு வந்து ஒட்டாமல் இருக்கும், அதுக்காக தான் நான் வந்து ஆயில் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து murukku குழவியில் சேர்த்துட்டு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி பாருங்கள் murukku வருதான்னு. கரெக்டாக வருது. நம்ம சைடில் ஃபுல்லாக டேப் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்கிறதுனால அந்த பிளேஸை தவிர மற்ற எல்லாத்துலேயும் நமக்கு மாவு ஃபுல்லாக வருது. இதே மாதிரி சின்ன சின்னதாக murukku வந்து புழிஞ்சு புழிஞ்சு எடுத்துக்கினா போதும், அழகாக நமக்கு கடைகளில் இருக்கிற மாதிரி சின்ன murukku சூப்பராக வரும். டேப்பு போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்கிறதுனால நமக்கு அந்த சைட்லலாம் வராது, உள்ளே இருக்கிற நடுவில் இருக்கிற ஹோல்ஸில் மட்டும்தான் மாவு வரும். சின்ன சின்னதாக murukku வரும், பார்க்கவும் நல்லாயிருக்கும். சப்போஸ் உங்களுக்கு பெரிய murukku தான் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த டேப்பை மட்டும் நீங்கள் பண்ணாமல் அப்படியே நார்மலாக புழிஞ்சு விட்டுருங்க, பெரிய முறுக்கும் பண்ணலாம். சைடிஷ் தட்டுலாம் இருக்கும் பாருங்கள் வீட்டில், அதில் லைட் லைட்டாக அந்த பின்னாடி வந்து ஆயில் லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக இந்த மாதிரி murukku புழிஞ்சு புழிஞ்சு இந்த மாதிரி வச்சுருக்கேன். டக்கு டக்குன்னு murukku ஆயிலில் போட்டு பொரிச்செடுக்கும், ஈஸியாக இருக்கும். அதனால் நிறைய தட்டில் நான் வந்து murukku புழிஞ்சு வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் murukku ஒன்று ஒன்றா போட ஆரம்பிச்சிடலாம். போடும்போது கொஞ்சம் கவனமாக போடுங்க. ஃபஸ்ட் டைம் நீங்கள் இப்போ தான் murukku பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக வந்து ஜல்லிக்கரண்டிலே கூட நீங்கள் யூஸ் பண்ணி கூட பண்ணலாம், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லை உங்களுக்கு நிறைய தடவை போட்டு பழக்கம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பிளேட்டில் அந்த மாதிரி போட்டு போட்டு ஈஸியாக நீங்கள் போடலாம். murukku போடும்போது ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஃபுல்லாக ஸ்லோ பண்ணி தான் அந்த murukku ஃபுல்லாக பொரிச்சு எடுக்கணும். இந்த murukku சீக்கிரமே வெந்துடும் வேறு, ஏன்னா சின்னதாக இருக்கிறதுனால டக்கு டக்குன்னு ஈஸியாக வெந்துடும். பொரிச்சு எடுக்கவும் நமக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் மாற்றி திருப்பி விடுங்க. இந்த murukku எல்லாமே வெந்ததுக்கப்புறம் ஆயிலில் நமக்கு மேலாப்பில் மிதங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி கலரும் மாறிடும். அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் டைமில் கடைகளில் murukku வாங்காமல் இந்த மாதிரி வீட்லேயே செஞ்சு கொடுங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வீட்லேயே இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அழகாக லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அது சின்ன முறுக்காக இருக்கனால அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த முறுக்கை செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி, நீங்களே பார்த்துருப்பீங்க. அதிகமாக நமக்கு இதில் எந்த பொருளும் தேவைப்படவே இல்லை. பச்சரிசி மாவு பொரிகடலை மட்டும்தான் அதிகமாக நம்ம தேவைப்பட்டுச்சு. இந்த ரெண்டு பொருள் இருந்துச்சுன்னா போதும், உடனே murukku செய்ய ஆரம்பிச்சிருங்க. பேசிக்கிட்டே இருந்ததில் murukku எல்லாமே வெந்துருச்சு. இதை நம்ம அப்படியே ஆயிலேருந்து ட்ரை பண்ணிவிட்டு வேற ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு எப்படி நம்ம பண்ணமோ அதே மாதிரி தான் செகண்ட் டைம் போடணும். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவில் சின்ன சின்னதாக இந்த மாதிரி murukku போட்டு எடுங்க. அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். சீக்கிரமும் வெந்துடும் murukku எல்லாமே சின்னதாக இருக்கிறதுனால. murukku போடும்போது ஸ்டவ்வை ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிவிடுங்க. ஏன்னா ஹையில் வச்சுருந்தீங்கன்னா நமக்கு murukku வந்து நல்லா கலர் மாறிடும், சீக்கிரம் வெந்த மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளே வந்து கொஞ்சம் மாவாகவும் இருக்கும். நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே அந்த murukku வந்து கிறிஸ்பினஸாக இருக்காது, நமுத்த மாதிரி தான் இருக்கும். எவ்வளோ ஸ்லோலி வச்சு இதை நீங்கள் பொரிச்சு எடுக்கிறீங்களோ நமக்கு ஈக்குவலாக எல்லா பக்கம் murukku எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கு நல்லா கிறிஸ்பினஸாக இருக்கும். நீங்கள் எப்படி நீங்கள் பொரிச்சு நீங்கள் வைக்கிறீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு எப்போவுமே அந்த கிறிஸ்பினஸ் இருக்கும், போகவே போகாது.
ஃபஸ்ட் ஆஃப் murukku எல்லாமே எப்படி பொரிச்சு எடுத்தோமோ அதே மாதிரி தான் செகண்ட் ஆஃப் நான் பொரிச்சு எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அரை கிலோ மாவில் எனக்கு கிட்டத்தட்ட எந்த அளவுக்கு murukku கிடச்சிருக்கு நீங்களே பாருங்கள். இந்த முறுக்கோட டேஸ்ட்டு சொல்லவே முடியாது, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். பொரிகடலையோட டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். கிறிஸ்பினஸ் அதை விட அதிகமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே இந்த டேஸ்ட் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு நான் கடைகளில் இருக்கிற மாதிரி சின்ன murukku எப்படி செய்யலாம் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். அதே மாதிரி கொஞ்சம் கூட உளுந்தே சேர்க்காம எந்த அளவுக்கு கிறிஸ்பினஸாக இருக்குது நீங்களே பாருங்கள். நான் சொன்ன அளவுகளோட செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி murukku செய்யலாம். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய videos உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.